They Famous சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி மறுபடியும் தமிழக வெற்றி கழகம் vijay வந்து இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காரு. அதிலே வேறு மாவட்டத்துலேருந்து பசங்கள்லாம் பள்ளி மாணவர்கள்லாம் வந்து கலந்துட்டாங்க. அப்புறம் நான் போன ட்ரிப் தான் பேசிட்டு இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்புல ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல தான் வாய்ப்பு. அது அந்த அஞ்சு வருஷம் கடினமாக மக்களுக்காக போராடினா அவர் வெற்றி பெறக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம். ஆனால் அவர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீட்டை கையில் எடுத்திருக்காரு. ஏன்னா அவர் ஒரு நல்லா தெரிஞ்சுட்டார், இது வந்து நம்ம வந்து தமிழகத்தில் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் கையில் எடுத்தால் தான் நம்ம அதில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறக்காக வந்து நீட்டை கையில் எடுத்திருக்காரு. அவர் அது சொல்கிறது பார்த்தீங்கன்னா இவர் அதே மாதிரி மத்திய அரசு இல்லாமல் ஒன்றிய அரசு சொல்கிறார். அவர் முழுக்க முழுக்க வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணால் நம்ம வந்து ஒரு ஒரு நிலைமைக்கு வரலாம் அப்படிங்கிறது வந்து அவர் தெரிஞ்சுட்டு அரசியல் பண்ணுறாரு. இப்போ நீட்டை பற்றி சொல்லலாதே, நீட்னால வந்து மிகப்பெரிய ஒரு இது, அது வந்து தமிழக கண்ட்ரோல் வந்து மத்திய கண்ட்ரோலுக்கு போனது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரில் அவர் பெருசாக இது பேசலை, நீட்டு வந்து நல்லா பெருசாக பேசிட்டார். அவர் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன அரசியல் பண்ணால் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கிட்டார். ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனாலும் அவர் வந்து இந்த அஞ்சு வருஷம் மிகப்பெரிய டப் கொடுப்பாருன்னு நினைக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாம் வந்து மாநில உரிமை மாநில உரிமைன்னு சொல்லிட்டு இருக்கல. இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா மட்டும் இந்த மது விலக்குக்கு மட்டும் மத்திய உரிமை வேணும்னு சொல்லி நிறைய பேர் பேசுகிறாங்க. நேற்று பார்த்து இதில் நம்ம பாராளுமன்றத்தில் கூட பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கூட பேசியிருந்தார். இது வந்து ஒட்டு மொத்தமாக இந்தியாவே மது ஒழிக்கிறதுக்கு வந்து இந்திய அரசாங்க வந்து ஒன்றிய அரசாங்க இது பண்ணணும், தேசிய கொள்கையாக பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தே மாநில தேசிய அளவில் இருந்த கல்வி வந்து மா மாநில அளவு வந்து தேசிய அளவு கல்வி போச்சு. இப்போ அது மறுபடியும் வந்து மாநில அளவுக்கு வரணுங்கிறாங்க. மாற்றி மாற்றி பேசணும் எப்படிங்கிறத புரியல. ஏன்னா இவங்களுக்கு எதாவது வந்தால் எல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை வருதா மட்டும் மாற்றி பேசுறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் இன்றைக்கி பிரமாண்டமான கூட்டம் நடத்தியிருக்காரு. அதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா vijay வந்து பேசியிருக்கிறது வந்து நீட்டை வந்து மிகப்பெரிய இது வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே வருங்காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயே எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டப்பு. சீமான் ஒரு பக்கம், நடிகர் vijay ஒரு பக்கம், இதே மாதிரி bjp, Dravida Munnetra Kazhagam, இந்த நாம் தமிழர் கட்சி எல்லாம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான தேர்தலாக இருக்குது. இன்னொரு இன்னும் ஒரு வருஷத்தில் ஆறு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பரபரப்பான தமிழகமே மிகப்பெரிய ஒரு சுறுசுறுப்பான மாதிரியே ஒரு நிலைமைக்கு வரக்கு வாய்ப்புண்டு. இவர் இதே மாதிரியா, ஏன்னா அவர் வந்து அவர் இடத்துலையும் மட்டுமே ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி மீட்டிங் நடத்தி வச்சு பேசிகிட்டு இருக்காரு. எப்போ வெளியே வருவார்னு தெரியல. இந்த vijay வந்து வெளியில் மக்களோட மக்களோட ஒன்றா வந்து கூட்டங்கள் பொதுக்கூட்டம் நடத்தி மக்கள் முன்னாடி பேசினா தான் அது வளர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. இவர் மாதிரி அவரே அதே அவர் இடத்துலையே வச்சு வச்சு ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்காரு. அது எப்போ வெளியே வருவார் அதில் வெளியே இதை விட வெளியே வந்தாருன்னா மிகப்பெரிய அவருக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்குங்கன்னு நம்பலாம். நம்ம போக போக பார்ப்போம், இவனுடைய விஜயனுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு போக போக பார்ப்போம். இதே ரன் இந்த இன்னைக்கு நடக்கிறதுலே கொஞ்சம் அரசியல் நம்ம நல்லா பேசியிருக்காரு. இனி வருங்காலத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போம். நன்றி.